உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
கோவில்களில் பூஜை செய்யும் நேரத்தில் மணி அடித்து ஒலி எழச் செய்வார்கள். சில கோவில்களில் பக்தர்கள் உள்ளே செல்லும் போதே மணி அடித்துவிட்டு பிறகு இறைவனை வணங்குகின்றனர். எதற்காக மணி அடிக்கிறோம் தெரியுமா? நம் வீடு மற்றும் கோவில்களில் பூஜை காலங்களில் மணியை ஓங்கி அடித்து ஒலிக்க செய்யும் போது கூடவே நாதஸ்வரம், மேளம், சங்கு போன்றவற்றையும் ஒலிக்கச் செய்கிறோம். வாத்தியங்கள் முழங்க பூஜை செய்வதென்பது மரபு. பூஜை செய்யும் போது, அதாவது இறைவனுக்கு தீபதூப ஆராதிகளை சமர்ப்பிக்கும் போது நம் மனம் இறை இன்பத்தில் லயித்திருக்க வேண்டும். வெளி விவகாரங்கள் எதுவும் நம் மனதில் எழக்கூடாது. அதற்கு நாம் நம் ஐம்புலன்களில் ஒன்றான ஒலி உணரும் காதினை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அதாவது பூஜை நேரங்களில் எவரேனும் ஒருவர் வேண்டாத பேச்சுகளை பேசலாம், அபசகுணமான வார்த்தைகளை வீசலாம், அல்லது யாரையேனும் கொடுஞ்சொற்களால் ஏசலாம். இவற்றை கேட்கும் ஒருவருக்கு மனம் கட்டுப்பாடு இழந்து எங்கெங்கோ அலைப்பாயும். எனவேதான் பூஜை செய்யும் போது இந்த விதமான சப்தங்களை அடக்கி ஒடுக்கும் பிரணவ ஒலியை ஒலிக்க செய்வது வழக்கமாக இருந்திருக்கிறது. நம் மனத்திட்பத்தை அதிகரிக்க செய்யும் ஒன்றுதான் மணி அடித்தல் என்பதை உணர்வோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.